Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.
நடிகர் RAJINIKANTH தனது வீட்டிற்கு வெளியே பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது தர்பார் படம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு தர்பார் திரைப்படத்தின் First Look அனைவருக்கும் பிடித்திருப்பதாக கூறி அதற்கு கிடைத்த வரவேற்புக்கு தனது நன்றியையும் தெரிவித்தார். கமல்ஹாசன் ரஜினியிடம் அரசியல் ஆதரவை எதிர்பார்ப்பது குறித்த கேள்விகள் கேட்கப்பட்டது. ரஜினியை சூழ்ந்து நின்ற பத்திரிகையாளர்கள் திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்க, என் அரசியல் நிலைப்பாடு குறித்து ஏற்கனவே தெரிவித்து விட்டேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை, மேற்கொண்டு அது பற்றி பேசி நமக்குள் இருக்கும் உறவை கெடுத்துக் கொள்ள வேண்டாம் என்று பத்திரிகையாளர்களிடம் கூறினார்.
என்னுடைய அரசியல் நிலைப்பாடு பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது.
Sir, he says that, sir, he says that you've given him a word, sir. Mister Kamal Haasan in almost all the interviews, he says that.
இல்லை, இதுக்கு இதுக்கு மேலே வந்து One minute one minute இதுக்கு மேலே இதை பற்றி நான் எதுவுமே பேச விரும்பலை. இதை தயவு செஞ்சு ஊடகங்கள் பெருசாக்கி நம்முடைய நட்பை வந்து கெடுத்துறாதீங்க.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜகவின் நரேந்திர மோடி குறித்து கேள்வி எழுப்பிய பெண் பத்திரிகையாளரின் கேள்வியை ஒதுக்கிவிட்டு நேராக பாஜகவின் தேர்தல் அறிக்கையை பற்றி பேசத் தொடங்கிய RAJINIKANTH,
தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன்.
Sir, sir, Narendra Modi, sir.
S,
Sir, Narendra Modi, sir, in an interview to C N N News eighteen said B J P will do better than in twenty fourteen and criticized the Congress, sir. Uh, you know, uh, what do you think about the B J P?
பாஜக அறிவித்திருக்கும் நதிநீர் இணைப்பு திட்டம் வரவேற்கத்தக்கது என்றும், மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களை சந்தித்த போது நதிநீர் இணைப்பு குறித்து அவருடன் பகிர்ந்து கொண்ட தகவல்கள் குறித்தும் குறிப்பிட்டு பேசினார் ரஜினி.
இப்போ பிஜேபி வந்து நேற்று தான் வந்து தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், நதிகள், நாட்டோட நதிகளை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்ம லேட் பிரைம் மினிஸ்டர் வாஜ்பாய் அவருடைய கனவு அதான் இருந்தது. அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது ஒரு வாட்டி நான் ஒரு மீட் பண்ணி இதை பற்றி நான் வந்து வற்புறுத்தி சொல்லியிருந்தேன். சொல்லிவிட்டு இது வந்து பெரிய ப்ராஜெக்ட்டு, இதுக்கு பகீரத யோஜனா அப்படின்னு சொல்லி பேர் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரு சிரிச்சுக்கிட்டார். பகீரதம் அப்படின்னு சொன்னால் சாத்தியமாகாதது சாத்தியமாக்குறது. இதை வந்து இப்போ வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில் வந்து பிஜேபி வந்து நதிகளை நா நாட்டோட நதிகளை இணைக்கிறோம், அதுக்கு வந்து ஒரு ஆணையத்தை வந்து உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆண்டவனுடைய ஆசீர்வாதத்தால், மக்களுடைய தயவால் அவங்க என்ன ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அந்த என்டிஏ ஃப்ரண்ட் வந்துட்டு அவங்க வந்து மத்தியில் வந்து ஆட்சி அமைத்தா முதல்ல வந்து இந்த நாட்டோட நதிகளை வந்து இணைக்கணும். அது மட்டும் செஞ்சாங்கன்னு சொன்னால் நாட்டில் வந்து வறுமையை பாதி வறுமை போயிடும், பல கோடி மக்களுக்கு வந்து வேலை கிடைக்கும், விவசாயிகளுடைய வாழ்வை உயரும். அது மட்டும் அது வந்து அவங்க செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அண்ட் தயவு செஞ்சு தப்பாக நினைக்க வேண்டாம். இது வந்து தேர்தல் நேரம், ரொம்ப சென்சிட்டிவான நேரம். இதுக்கப்புறம் வந்து நான் எதுவுமே பேச விரும்பலை. நன்றி.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.